இப்பதிவில் பகவத்கீதை என்னும் மெய்ஞானத்தை வினா விடையாக அறிந்து கொள்வோம். பகவத்கீதையை நாம் ஏன் படிக்க வேண்டும்? பகவத்கீதை படிப்பதால் என்ன பலன்கள்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தானே முன்னின்று முதலும் இறுதியுமாக வாழ்க்கையின் ஆழ்ந்த தத்துவங்களையும் வழிமுறையையும் அழகாக எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளும்படி கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். தற்போதைய உலகில் மனிதர்களின் அறியாமை எப்படி மெய்ஞானத்திலிருந்து விலகியிருப்பதை காண்போம். படத்தில் யானை கடந்த கால கர்மாவை குறிக்கிறது. பாம்பு எதிர்கால கர்மாவை குறிக்கிறது. மரக்கிளையே தற்போதைய வாழ்க்கை. வெள்ளை மற்றும் கருப்பு எலிகள் இரவும் பகலும் நிகழ்கால வாழ்க்கையை உண்ணும். தேன்சீப்பு என்பது மாயா மற்றும் பொருள் வாழ்க்கை. மகாவிஷ்ணு மனிதனுக்கு மோட்சத்தை கொடுத்து இந்த மறுபிறப்புச் சுழலில் இருந்து விடுவிப்பதற்காக அவனிடம் கைகளை நீட்டுகிறார். ஆனால் துளியும் தேன் அமிர்தத்தில் மூழ்கியிருக்கும் மனிதன் மகாவிஷ்ணுவின் நீட்டிய கரத்தை காணத் தவறிவிடுகிறான். எனவே பகவத்கீதையை இன்றைய வாழ்க்கை முறையில் பயன்படுத்தும் வகையில் புரிந்து கொண்டு அதனை நடைமுறைப்படுத்துங்கள். அதுவே நீங்கள் முக்திக்கு செல்லும் முதல் படியாகும். பகவத்கீதையின் நோக்கம் என்ன? பகவத்கீதையின் நோக்கம் பகவத்கீதையிலேயே கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட மருந்தை நாம் உட்கொள்ள விரும்பினால் அந்த மருந்தின் அட்டையிலுள்ள குறிப்புகளை பின்பற்ற வேண்டும். ஒரு நண்பர் கூறுவது போலவோ நமக்கு தோன்றியபடியோ மருந்து உண்ண முடியாது. மருந்தினுடைய அட்டையில் கூறப்பட்டுள்ளபடி அல்லது மருத்துவருடைய அறிவுரையின்படியே மருந்தினை உட்கொள்ள வேண்டும். அதுபோல பகவத்கீதையினை அதனை கூறியவரது வழிகாட்டுதலின்படியே அதன் உண்மையுருவில் உட்கொள்ள அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவத்கீதையை உபதேசித்தவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கீதையின் ஒவ்வொரு பக்கத்திலும் அவர் பரமபுருஷராக, முழுமுதற் கடவுளாக, பகவானாக கூறப்பட்டுள்ளார். பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்று அவருக்கு முழு சரணாகதியுடன் தொண்டாற்றுவதே பகவத்கீதையின் நோக்கமாகும்.
அச்சுதா, எது தம்பம் எனப்படுகிறது? தற்பெருமை, கௌரவம், மதிப்பு இவற்றிற்காகவும் பேராசையினால் பிறரை ஏமாற்றும் எண்ணத்தினாலும் தன்னை கடவுள், பக்தன், ஞானி என்றெல்லாம் விளம்பரப்படுத்துவதும், கொடையாளி போல காட்டிக்கொள்வதும், பக்தி, விரதம், தியானம் போன்றவற்றை சிறப்பாக செய்வது போல காட்டிக்கொள்வது போன்ற செயல்களால் தன் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வது தம்பம் எனப்படும். கிருஷ்ணா, தாம் கூறும் முழுமையான யோகம் என்ன? ஒருவன் தனது வாழ்வின் குறிக்கோளை அறிந்தும் உலகின் செயல்களில் மயங்கியிருந்தால் அவன் கர்மயோகத்தில் செயல்படுகின்றான் என்று அர்த்தம். எவன் ஒருவன் கிருஷ்ணரே குறிக்கோள் என்பதை அறிந்தும் மனக்கற்பனையில் இன்பம் காண்கிறானோ அவன் ஞான யோகத்தில் செயல்படுவன் ஆகிறான்.
எவன் ஒருவன் தன் குறிக்கோளை அறிந்து கிருஷ்ண உணர்விலும் பக்தி தொண்டிலும் கிருஷ்ணரை முழுமையாக நாடும்போது அவன் பக்தி யோகத்திலும் புத்தியோகத்திலும் செயல்படுபவன் ஆகிறான். இந்நிலையில் செயல்படுபவர்களே முழுமையான யோகம் செய்பவர்கள் எனப்படுகிறார்கள். நாம் வைகுண்டம் செல்வதற்கு பகவான் கிருஷ்ணர் என்ன வழி கூறுகிறார்? எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டவர்களுக்கு என்னிடம் வந்தடைய தேவையான அறிவை நானே வழங்குகிறேன் அர்ஜுனா என்று கீதையில் உறுதி கொடுக்கிறார். கிருஷ்ணர் கீதையில் உணர்த்தும் புத்தி யோகத்தை விளக்குக. முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்குத் திரும்பிச் செல்லும் முயற்சியுடன் பக்தித் தொண்டில் கிருஷ்ணர் உணர்வை பூரணமாக ஒருவன் ஏற்கும் பொழுது அவனது செயல் புத்தி யோகம் எனப்படுகிறது. முதல் முதலாக உங்கள் தத்துவங்களை நீங்கள் யாருக்கு கூறியிருக்கிறீர்கள்? இந்த உலகத்தில் முதன் முதலாக என்னுடைய தத்துவங்களை க்ஷத்திரியர்கள்தான் பெற்றார்கள். திருதராஷ்டிரனுக்கு கீதையை விவரிப்பது யார்? சஞ்சயா. சஞ்சயன் யார்? அரசர் திருதராஷ்டிரரின் ஆலோசகர் மற்றும் தேரோட்டி.
இதுபோன்ற ஸ்ரீகிருஷ்ணரின் அரிய தகவல்களை தொடர்ந்து காண லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். விரைவில் அடுத்த தகவலில் சந்திப்போம். ஜெய் கிருஷ்ணா.